Four K four K four K four K.
மஜாப்பா மஜாப்பா. அதுதான் ஒரு கட்டிங்.
ம்
ஆ.
கொடு இல்லை பத்தினி பத்தினி.
Excuse me sir, may I come in?
Yes.
கேட்காத இந்த காதை வச்சுன்னு கேட்டு கிட்ட உக்காரதே முதல்ல தப்பு. இதுல காசு வேற கேக்குறியா? போடா பண்ணு தலையா.
ஒகேனக்கல் என்ன தமிழ்நாடு வனத்துறை ஒகேனக்கல் முதலை பண்ணை முதலை பண்ணையோடைய டிக்கெட் வாங்கிட்டோம்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
நாங்கள் ஒரு ஆறு டிக்கெட் வாங்கியிருக்கோம். ஸோ உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு என்ன இதுக்கு நான் நாங்கள் ஆக்சுவலி சின்ன வயசில் வந்தது தான், இன்னும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கோம். ஸோ எப்படி இருக்கும் பாருங்க. இதெல்லாம்
சின்ன வயசுல ஒரு
உண்மையிலே சின்ன வயசுல வந்தது தான். சின்ன வயசுல வச்சுக்கோங்க, நான் காலேஜ் ஃபஸ்ட்டு வந்தேன். ஏ ஆமாம், இப்போ வந்துட்டு இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். இதுக்குள்ளே வந்து பாருங்க. முதல்ல முதல்ல பாருங்கல்லாம் இங்கே பாருங்க. தமிழ்நாடு இது வந்துட்டு என்ன சொல்லுங்க, பார்க்கும் பார்வை புகைப்படம் எடுக்க வீடியோ எடுக்கக்கூட அனுமதி இல்லைன்னு சொல்லுங்கிறாங்க. இதை காட்டு, வீடியோ எடுக்க அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஐயோ
எத்த தடி.
சரி, என்ன ஜூம்ல காட்டாதடா, ஜூம்ல காட்ட பயந்து போறாங்க.
மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
இவங்களை காட்டு. ஏய் வந்து இவங்க எதுக்கு வந்திருக்கான்னு தெரியல, சும்மா தத்தி மாடுங்க.
பேசணுமா என்ன என்ன ஏழவு ஏழவு கர்மாந்திரம்னு ஒன்றும் புரியல.
ஒகேனக்கல்ல வந்துட்டு ஏய்
போடு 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 லைட்டாக ஒரு திங்கிங் போடு. எட்ரா டேய்.
குறுக்க இந்த கௌசிக் கொண்டான்.
வீடியோ எடுக்கிறீங்க வந்து குறுக்க வராங்க.
போடு போடு குத்து.
ஏ கம்முன்னு ரமிச்சு.
கண்டிப்பா உனக்கு அந்த இன்சார்ஜ் வந்து செருப்பா அடிப்பேன் நம்மள, சொல்றேன் நிஜமா.
செருப்பு பிஞ்சிடும்.
போட்டு போட்டுருவோம்.
இவன் தான் இவன் தான்.
இந்த ரெண்டு பசங்களுக்கு வேற வேலை. ஏய் காலேஜ் விட்டுட்டு ஒகேனக்கல் வந்து முதல்ல குத்துனுக்குறான்.
நான் தான் வரல உண்மை முதல்ல எப்படின்னு தெரியாது.
வந்துட்டு எத்தனை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஸோ ஆ இங்கே தண்ணிக்குள்ள ஒருத்தர் இருக்கான் பாருங்க,
காத்து வாங்குறோம்.
ஒருத்தன் தனியா பாட ஆரம்பிச்சுட்டான்னாவே அவனுக்கு வேலையே இல்லைன்னு தான் அர்த்தம்.
காத்து வாங்க
சரியான மோசமான ஆளாக்காரான்.
ஆ வாய் திறக்க வாய் திறக்க வாய் திறக்க பாரு.
ஸ்லோ மோஷன்ல திறக்கிறானே.
ஆ எடுறா எடுறா.
தெரியவே இல்லை.
தெரியும் கொஞ்சம் இப்படி பண்ணி. ஆ பார்த்து பார்த்து மொபைல் போட்டு போறேன்.
நம்மளுக்கு பீஸ் பீஸா வைக்கிற மாட்டேங்குது.
ஆ இங்க வாங்க, கண்ணை பாருங்க, கண்ணை பாரு, பல்லு பாடுறான் பல்லு. ஏய் யாரா நீ?
ஏய்
ஒரு அசுங்கான ஒரு முதல்ல
ஆ இப்போதான் கண் சிமெண்ட்னு அவன். ஐயோ இப்போ சண்டை போட்டு சண்டை போட்டாங்க பாரு, சண்டை போட்டு தான் அவங்க பாரு.
அவன் அடிபாடுங்குது.
ஒருத்தனும் அசைய மாட்டேன்றான். காட்டுங்க.
பன்னி மாதிரி இருக்குதுண்ணா.
ஏய் காட்டுறே, வீடியோ ஆன்ல போதா இல்லை சும்மா இருந்துக்கிறியா? ஆனால் இருந்தாலும் செத்து போச்சா?
செத்தே போயிட்டேன்னு தெரியல.
இது எங்கடா செத்து போச்சு?
இங்க பாரு, வாய் திறந்த மணிக்கே போயிட்டா நீ.
ஏய்
யாரா?
ஆ
ஓடுறான் பாடுறா, ஓடுறான் பாடுறா.
போச்சுடா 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 போச்சுடா.
இதாண்டா இதாண்டா ஒரு இல்லை.
நீ ஒருத்தன் தானே இருபது ரூபாய்க்கு ஒருத்தன் செஞ்சுக்கிற.
ஏ தண்ணிக்குள்ள போய் அவன் வரலையா?
இல்ல இவன் ஒருத்தன் தான் இருபது ரூபாய்க்கு ஒர்த்தாக்கலாம். ஏன் முழுங்கி செத்து போயிருப்பாரு எழு டேய்.
ஏய் வேணாம்ப்பா, அங்க பாரு. அவன் அவனும் ஏழுமலை ஏழுமலை அவனும் தான் அவனும் தான் அங்கே போயிட்டான் பாரு. அவன் அவன் செவுத்துக்குள்ள அம்பா செவுத்து
அவனும் போயிட்டானா?
எங்க கொண்டு வந்துச்சியா?
அவன் அவன் செவுத்த ஒட்டினே படுத்துக்கிறான் பாரு அவன்.
இவன் ஒருத்தன் தான் உருப்படியா இருபது ரூபாய்க்கு ஒர்த்து வருமா? ஒர்த்து
ஈட்டியை நீட்டி பிடித்தபடி சுவரோடு சுவராக பள்ளியை போல் ஒட்டி இருந்துவிட்டு
வருமா? ஒர்த்து.
இப்பதான் முதல்ல நம்புறது.
முதல்ல நம்புறேன் நீ. ஏன் நீ ஏன் நம்பணும்?
ஏய்
இங்க பாருடா, இங்க பாரு.
வாங்க ப்ரோ. ஏய் முதல்ல கூட்டி ஜூம் பண்றான். ஏய் நவுறண்டா நவுறண்டா அவன் நவுறண்டா அவன் நவுறண்டா. அங்க பாரு, இங்க வாடா இங்க வாடா இங்க வாடா. இந்த வீடியோகிராஃபர் சரியே இல்லை.
லூசுரா லூஸ் இல்லனே மென்டலு.
ஏய் சவுண்ட் வரான்டா.
எங்க அவனு போட அவன பார்ட்னர் அவன் ஏறி வேணா
ஏய் சவுண்ட் வரான் என்ன மேல அவன்? ஆ அவன் தான்.
ஏய்
அங்க இருக்கு சொன்ன இல்லையா?
சொல்ற மேல
ஓட்டுறா ஓட்டுறா
ஏய் பி கேர்ஃபுல். ஏய்
அடி.
ஏ ரெண்டுக்கு நோ புருஷன் பொண்டாட்டி அடங்குது.
என்னடா இது? அவ்வளவுதான். ஏய் அவனை பாருடா, அவன் ஜம்பு.
ஆ அங்க ஓடுறா போப்பா.
எப்படி இவ்வளவு முதல்ல குட்டி என் லைஃப்லயே பார்த்ததில்ல.
ஆ ஆ அத பாரு, அத இது இது.
ஏய்
ஏ என்ன ரெண்டு பொண்டாட்டியா?
ஏழுமலை வந்து போறோம் ஏழுமலை.
அப்படியே குட்டும் போல
நோ ரெண்டு பொண்டாட்டி அடங்குது. நோ
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு
குட்டும் போல இப்படிலாம் வந்துச்சுன்னா அப்படியே பட்டா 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 பட்டான்னு
எப்படி அந்த குட்டியும் அப்படி பாரு.
ஆ படுத்துக்கப்பா. ஏய் நீ சவுண்ட் போடு.
அவன் சவுண்ட் பட்டன் கேட்கல நீங்க. ஏய் போட தானே போட சவுண்டு.
எவ்வளோ பெரிய குட்டி, இவ்வளோ பெருசா இருந்து எவ்வளோ பெருசு கிட்டாயாட்டம் ஆகுது பாரு.
இந்த இதை வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ.
அப்படின்னு
ஏய் இப்படி இவ்வளோ குட்டி எப்படி பாரு, பிளு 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 பிளு.
வாங்க பாரு, ஒரே மாதிரி மூணு பேர் ஆனால் ஷூட்டிங் கீட்டிங் எடுக்கலான்ட்டு ரெடியாக இருக்கான்னு பார்க்கலாம்.
சன்பாத்து
அம்மா வாய் தாத்து
ஷூட்டிங்ஸ் ஆக்சுவலி வந்துட்டு நிறைய முதல்ல குட்டி என் லைஃப்லேயே நான் வந்து முதல்ல ஆன்ல இருக்க கேமரா முதல்ல குட்டி என் லைஃப்லேயே நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்த்துருக்கேன். பயங்கரமான முதல்ல குட்டி அங்கே பாருங்க, ஒரு ஒரு ஐம்பது முதல்ல குட்டி பக்கம் இருக்கும். பயங்கரமான முதல்ல குட்டி. அவன் சவுண்டு போடுறான். ஆ ஜூம் பண்ணி அங்கே காட்டு, அங்கே அப்படியே அங்கே சைடு அந்த சைடு. ஆ அந்த பக்கம் ஃபுல்லும் காட்டு. அடடடடடா.
என்னடா இது முதல்ல குட்டி. சரி இங்க பாருங்க, திருப்பு திருப்பு. ஒரு இவ்வளோ இவ்வளோ குட்டியா முதல்ல, ஆனா இவ்வளோ பெரிய முதலே மாறுது. அதுதான் அதுக்கான என்ன சாப்பாடு கொடுக்குறதுன்னு தெரியல. கேட்கலாம் வாங்க.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஆனா எவ்வளோ தானே
இவங்கெல்லாம் தெரியாம தீனி போடுற
எங்க குட்டிக்கு இதுல அடடடடட, ஏன்னா இவ்வளோ ஐயோ செத்து போச்சு ஒரு
அடா இந்த சைடு என்ன வாங்கண்ணா.
இரு இருக்கு இருக்குது.
முதல்ல.
ஆமா,
ஒன்னு செத்து போச்சு.
அடடடடா, ஐயோ
எனக்கு மனசே கேட்கல.
குட்டி மட்டும் தனியா விட்டுனுக்குறாங்க பாரு.
வால் பறையில் மேல வால் இவ்வளோ பெருசா இருக்கு. பாவம் அநியாயமா
எல்லாம் மூலையில எல்லாத்துக்கும் அப்படி ஏறி சாகுதுங்க. அந்த
சண்டை, அநியாயம். மனசே கஷ்டமா ஒரு முதல்
கும்முடு குருசாமியின் தீபாவளி வாழ்த்துக்கள். இதுலயே ஒருத்தன் கூலி போட்டு
கூலி பட்டா வட வடன்னு காட்டுறான். ஏண்டா
என்ன இது?
அறிவியல் நம்ம மனுஷன் எங்க வச்சுருவோம்,
நீங்களே சொல்லுங்க.
இந்த மாதிரிலாம் தப்பெல்லாம் செய்யாதீங்க.
நமக்கு தேவையில்லாது. இதெல்லாம் கிரஞ்சா இருக்கு. கூலி படி போனேடா.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
ஆ இது காட்டு. ஏய் இங்க நான் பாண்டா கூட வந்தப்ப போட்டோ எடுத்தேன். பாண்டா கூட வந்தப்ப ஏய் யாரும் பாண்டா இல்லை, நம்ம தான் பாண்டாக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. பாண்டா
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நான் ரொம்ப மிஸ் பண்றேன். ஆக்சுவலி இங்க தான் நம்ம ரெண்டு போட்டோ எடுத்தோம்.
நோ ஏன்னா
ஏழுமலை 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 நானே என் ஃப்ரெண்டு தான் போட்டோ பிடிச்சோம்.
அது போட்டா ஊரே தின்னலாம் மாட்டேங்குது.
இப்போ நீங்க தான் செகண்ட் ஏழுமலை.
அப்படின்னு சொல்லிட்டியா?
அதனால உன்னையே கூட்டு போய் போட்டோ எடுக்கலான்றாரு.
ரொம்ப மிஸ்ஸிங்காக இருக்கு அவனை.
இதான் முதல்ல
என்னையா உன்னை கழுதுகளை செத்து போச்சான்? ஓ, குரலி வித்தையா?
குப்பை தொட்டின்னு சொல்லிட்டு ஒன்று போனோம். இதுக்குள்ளே போவான், என் எந்த வரையும் போவோயா?
அந்த பக்கம் பார்த்து வந்தீங்களா?
காசு இங்கே பாருங்க, இருபது ரூபா கொடுத்துருக்கோம்.
அந்த பக்கம் வாங்க வந்து செல்றாரு.
இருபது ரூபாய்க்கு ஒருத்தனை பார்க்கணும்ல. என்னையே நாலு முதல்ல எனக்கு தெரிஞ்ச ஒருத்தையும் அந்த குட்டி மட்டும்தான் இருக்குங்க இப்போ தெரிஞ்சு.
ஆமா ஆமா
இப்போதைக்கு ஒருத்தர் ஆக்ஷன் காட்டினா ஒருத்தர் சவுண்டு போட்டால் சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி ரெண்டு சண்டை போடுற மாதிரி முதலைக்கும் முதலைக்கும் சண்டை, அது ஊரே வேடிக்கை பார்க்குது.
பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அத ஊரே வேடிக்கை பாக்குது.
ஏன்னா எதுவும் அசையவே மாட்டேங்குது. இந்த மாதிரி பாரு பாரு எவ்வளோ பார்த்து எவ்வளோ பெருசாக இருக்கான். ஒரு மூமெண்ட் கண்ணு கூட பாருங்க, கண்ணு சுமன் மாட்டேன்றா. ஒரு உயிர் இருக்கானே தெரியல பாவம். கல் போட்டா இல்லை மண்ணு போட்டால் எதுவும் இல்லைங்க. பாருங்க அசையவே மாட்டேன்றான். கேட்டால் முதலன்றானுங்க. ஆடா இங்கேயே படுத்துருக்கான். யார் இது? ஆ வாய் பாரு.
ஆ ஒன்று செவுத்துல கூட கை வச்சுக்கோண்டாடி, அதுக்கு தான் கொஞ்சம் டேஞ்சரு. எதுவும் பண்ணாது, பட் இருந்தாலும் நமக்கு திடீர்னு பார்த்தா பயம் இல்லையா? க்ளோஸுக்குள்ள இப்போ ஒரு ரவுண்டில் போய் இல்லை இப்படி போயிடுவோம். யாரும் ஆன் பண்ணாலும் அவங்க ஆன் பண்ணாங்களா? ஏழுமலை தண்ணி விட்டுக்கிறாங்க. ஏழுமலை தண்ணி தண்ணி விட்டுக்கிறாங்க. ஏதாச்சும் பண்ணுவாங்களா? அங்கே பாரு, நம்ம நம்ம போனால் என்ன தெரியுது.
இங்க பாரு, நான் பாரு.
அமர், அது எப்படி போதா?
அவன் எழுதுறதே நான் இப்போதான் பார்த்தேன்.
என்ன
போய் அங்க ஒரு கடை
ஆக்சுவலி வந்துட்டு உள்ளே வந்து ஒருத்தர் க்ளீன் பண்ண வந்தார். அவர் வந்து வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால தான் வெளியே வந்துட்டோம். இருந்தாலும் ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் வெளியே ஏதாச்சும் பண்ண முடியுமான்னு பார்க்குறோம். வெளியே வீடியோ எடுக்கவும் முடியுமா தெரியல. இங்கெல்லாம் வந்துட்டு நிறைய வந்து அந்த பலூன் ஷூட்லாம் பண்ணுவாங்க.
விஜய் வாடா, கண்ணன் போட்டேன்.
ஜிகு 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 ஜிகு. டேய், நீ வீடியோக்குள்ள வந்துடாதடா.
துப்பாக்கி இது வச்சுருவாங்க அங்கேருந்து அப்படின்னு ஒரு ஃபோட்டோ போட்டாங்க.
உங்கள் அப்பா ஃபோட்டோ எங்கே இருந்துச்சு? இங்கேயா? ஏழுமலை இங்கே இங்கே இருந்தாரா?
ஆமாம், இங்கே. ஆமாம், எங்கள் அப்பா அங்கே இருந்தார். வீரப்ப மாதிரி ஃபோட்டோ போட்டாங்க.
எங்கே இருந்தா இங்கே இருந்தாரா?
ஆமாம், அங்கே இருந்தார்.
இங்கே இங்கே உங்கள் அப்பா இருந்தாரா?
ஆமாம், இங்கே லேபர்ஸுங்க இருந்தாங்க.
இங்கே லேபர்ஸ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ, இவங்களா? பலூன் எங்கே எல்லா இடத்துலையும் பொறுக்கிற வேலை கரெக்டாக பார்க்குறீங்களா நீ? இவங்க ரெண்டு பேருக்குமே எப்பவுமே இதுதான் வேலை. இந்த ரெண்டு பேர் கூட அந்த ஸ்கூல் பாயை நம்பிடலாம், சாரி காலேஜ் பாயை நம்பிடலாம். பட் இந்த இவனை நம்பவே முடியாது. எப்போ பாரு மாடு நாய் பேய் பன்னி இதுதான் அவனுக்கு. பாருங்க, அதை அதை நீ நோண்டுற ஏதாச்சும் ஒன்று வந்து பிடிச்சா தெரியும்.
இல்லை இல்லை, ஆக்சுவலி எதுவும் பண்ண மாட்டேங்குது.
இது பையனா பொண்ணா? பொண்ணு.
நோ, அங்க பாரு, பையங்கிறான்.
ஏய் பொண்ணு தான், பொண்ணு தான். ஏய் பையனா?
அது பையனா இல்லை பொம்பளை? நான் ஒம்பது நான் ஒரு வீடியோவில் இன்ஸ்டால நான் ஆம்பளை இல்லை பொம்பளை இல்லை, நான் ஒம்பதுன்ற மாதிரி.
ஏய் எங்கள் கோழி அந்த மாதிரி தான் இருக்குது. ஏய் இது பொண்ணு தானே, பொண்ணு தானே, பொண்ணு தான்.
ஒண்ணுதான்.
பின்னாடி பாரு.
துணியை தூக்கி தான் பார்க்கணும் வடிவேல் மாதிரி.
பலூன் எங்க தட்டி போட்ட?
இவனுக்கு எப்பவுமே பலூன் பொறுக்கிறது பாருங்க. காட்டு காட்டு. இங்கே ஆக்சுவலி வந்துட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேர் வந்திருக்கோம். அஞ்சு பேரில் வந்துட்டு நான் வந்து பெருமையாக சொல்லிப்பேன், நான் வந்து ஒரு யூடியூபர் விளாகர்னு சொல்லிக்குவேன்.
ஆமாம்,
இப்படி பண்றியே கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
சொல்கிறேன். இவன் பாருங்க, இவன் வந்து மாடு பார்க்கலாம், மாடு பார்க்கலாம், ரோட்டில் போகிற மாடு கூட விட மாட்டான் இவன்.
அப்படியே தான் முதல்ல ஆடுற மாதிரி இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இதுக்கு தான் போடுறாங்க ஆட்டு.
போடா.
என்னங்க நீங்க உங்களை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடும் போல இருக்கு, நீங்க என்ன பார்த்து கும்பிடுறீங்க?
ஏய் ஏழுமலை, ஏழுமலை வாங்க ஏழுமலை, ஒன்று இன்ட்ரோ பண்ணுறேன். கட் பண்ணிக்க, கட் பண்ணிக்க.
ஏய் எம்எஸ் பால்
இவன் வந்து அந்த பலூன் பொறுக்கிறது,
என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்லடா.
அதுக்கப்புறம் கீழே ஏதாச்சும் இருந்தா பொறுக்கி பொறுக்கி எடுப்பான். வந்து அந்த மாதிரி பொறுக்கி.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
சரி, இருக்கிறதுலே ஒரு பீஸ்னா இந்த பீஸ் எதுக்கு வந்து அவனுக்கே தெரியாது.
No comments, simply waste. ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அம்பாடியே வருவான், அம்பாடியே போவான். எதுக்கு வரான் எதுக்கு போறான்னு எதுக்கு சம்மந்தம் இல்லாம மொத்தமா அம்பாடியே சிரிச்சாலும் சிரிப்பான், படிச்சாலும் படிப்பான், போயிடுவான். இங்க பாருங்க, ஏ தம்பி வாடாங்க, அந்த காலேஜ் பாருங்க, ஸ்கூல் பண்ணி கூப்பிடுறேன். இவன் நல்ல பையன், உண்மையிலேயே சொல்றேன், நல்ல பையன் தான்.
ஓ இவரா? எங்க இன்னும் காணுமேன்னு பார்த்தேன், வந்துட்டாரா சாரு?
பீஸும் சேர்ந்து அவனை வந்து காலேஜே போகாம கெடுக்குறாங்க. ஏதாச்சும் செல்வராஜ் வீட்டில் வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணா பார்த்தாலும் சரி, உங்க ஆ திருப்பதி வீடியோ பார்த்தா நல்லா பார்த்துக்க, காலேஜ் வந்து போக மாட்டேன்னு சொல்லிட்டு தான் வந்துட்டேன் கூட.
திருப்பதி
ஒகேனக்கலுக்கு இன்னைக்கு என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. டேட் என்ன?
டேட் தெரியல,
அஞ்சு நினைக்கிறேன். அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலேஜ் போகலாம் அவன். நான் தான் கூட்டு வந்தீங்க, ஆனால் நான் இல்லை. பாருங்க, இந்த
லூஸ் இல்லனே மென்டலு.
கொலசநல்லிக்கார பையனும் இந்த நல்லூர்கார பையன் தான் காரணம். சப்போஸ் உங்கள் தம்பி இந்த மாதிரி கட்டடிச்சு போனால் அவன் தான் கூட்டின்னு போறான்னு அர்த்தம். சார் இவன் தான் கூட்டின்னு போறான்னு அவனா அர்த்தம்.
நேரா எங்களுக்கு ஃபோன் பண்ணிருங்க.
சரி ஏதோ சொல்கிறீங்க, சரி விடுங்க.
என்ன நம்ம மக்களுக்கு புரிய வைக்கிறதா பெரிய பிரச்சனை இருக்குது. எந்த மொழியில் பேசினா அவனுக்கு புரியும்னு தெரியல, அதான் இப்போ பிரச்சனை இருக்குது.
இந்த வேற
அதனால தான் நான் இப்படி தான் வருவோம்.
ஏன் வழி நல்லா தான் இருக்கு. பட் ஆ நான் இதுலயே இருக்கணும், அங்கே ஏறி ஏறி ஏற முடியாதா? ஏய் இதை காட்டு, இதை காட்டு, மேலே ஏறும் பாரு. ஏய் நான் பிடிக்காம நான் ஏ
நான் தான் பிடிச்சி தூக்கி விட்டேன்.
நானே இல்லை. ஆனா இந்த ஆஹா கை வலிக்குதுங்க, மண் இருக்கணும் குதிக்கிற மாதிரி. ஆ போதும் போதும் போதும்.
தம்பி நான் கொண்டாட ஊஞ்சன்ற
உனக்கு வேணுமா கொஞ்சம் நேரம்? உனக்கு கொஞ்சம், எனக்கு கொஞ்சம்.
விளையாடுறேன் சின்சியரா.
தள்ளி விடு. மூஞ்செல்லாம் இல்லை இல்லை கொஞ்சம் டேஞ்சராக தான் இருக்குது.